வணக்கம் உறவுகளே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். புரிதல் இல்லாத வாழ்க்கையில் புதையலே கிடைச்சாலும் அது ஒன்றும் பெருசாகவே தெரியாதுங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் முதல்ல புரிதல் வேணும். முக்கியமாக நம்ம நெடுந்தூரம் பயணிக்கிறது கணவன் மனைவியாக தாங்க. அவங்களுக்குள்ள கண்டிப்பாக ஒரு புரிதல் இருந்து இருக்கணும். இருந்தால் தான் அந்த வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்கும். புரிதல் இல்லைன்னா அந்த இடத்துல ஒரே சண்டை தாங்க வருது. ஒரு சின்ன சின்ன விஷயத்த கூட பொறுத்து போக முடிய மாட்டேங்குது. நீ என்ன சொல்கிறது, நான் என்ன கேட்குறது, அந்த மாதிரி தான் இருக்குது. வீட்டில் பொண்டாட்டி புருஷனும் சண்டை போடுறாங்க பார்த்தீங்கன்னா, அந்த பிள்ளைங்க மனசு என்ன பாடுபடும்? அதுங்க பள்ளிக்கூடம் கிளப்பி விட்றோம், அவசர அவசரமாக சண்டையை போட்டு செஞ்சு ஒரே சண்டை, புருஷன் பொண்டாட்டிக்கு சண்டையை போட்டு அந்த பிள்ளைய கிளப்பி விட்டோம்னா அந்த பிள்ளை போய் அங்கே பள்ளிக்கூடத்தில் போய் ஒரு மனசாக உட்காந்து படிக்குமா சொல்லுங்கள்? அதுக்கு வீட்டில் என்ன நடக்குது, அப்பா அம்மா சண்டை போட்டாங்க, நம்ம ஸ்கூலுக்கு வந்துட்டோம், அவங்க என்ன செய்வாங்க, திரும்ப சண்டை போடுவாங்களா, அந்த மாதிரி தான் அந்த பிள்ளை மைண்டில் ஓடிக்கிட்டு இருக்கும். அவங்க கிளாஸை கவனிக்க முடியாது. அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா, முடிஞ்ச அளவு ஆம்பளைங்க வந்து வெளியில் உள்ள கோபத்தை வந்து நம்ம வீட்டில் தாங்க காட்டுவாங்க. வெளியில் அவங்களால காட்ட முடியாது. வெளியில் சரி சரின்ட்டு வந்து நம்ம வீட்டில் தான் நம்ம அதுவும் பொ முக்கியமாக பொண்டாட்டிகிட்ட தான் அந்த கோபத்தை வந்து காட்டுவாங்க. அந்த இடத்துல நம்ம என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, பொறுத்து போயிட்டால் ஒன்றும் நம்ம ஒன்றும் குறைஞ்சி போயிட மாட்டோம். அதுக்காக குடிச்சிட்டு வந்து சண்டை போடுறாங்க அந்த விஷயத்துலலாம் நீங்கள் பொறுத்து போக வேண்டாம். ஆனால் யதார்த்தமாக ஒரு பேச்சு வாக்கில் எதாச்சும் ஒன்று சொல்லும்போது நம்ம வந்து பொறுத்து போயிட்டால் நம்ம ஒன்றும் குறைஞ்சி போக போகிறது கிடையாது. ஆனால் காலங்காத்தால சண்டை போடுறதெல்லாம் ரொம்ப அந்த நாளே ஸ்பாயில் பண்ணிடும். ஒரு பேச்சுக்கு நம்ம விட்டு கொடுத்துட்டு போயிட்டோம்னா அந்த இடத்துல சண்டைங்கிறதே வராது. அந்த பிள்ளைங்க மனசும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நமக்கு கோபம் இருக்க தான் செய்யும். இப்படிலாம் நம்மளை திட்டுறாரே அப்படின்ட்டு நம்ம கோபம் இருக்க தான் செய்யும். ஆனாலும் கொஞ்சம் நம்ம பொறுத்து போயிட்டோம்னா அந்த இடத்துல சண்டையை தவிர்த்துக்கலாம். அதே கணவர் சாயந்தரம் வரும்போது கொஞ்சம் அன்பாக பேசுவார். அப்போ அந்த இடத்துல எதுவுமே இல்லாமல் சமாதானமாயிரும். அதனால் நம்ம பெண்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் பொறுத்து போகிறது ரொம்ப நல்லது, நம்ம குடும்ப சூழ்நிலைக்கு நல்லது. அதே இது எதிர்த்து எதிர்த்து பேசி சண்டை போட்டோம்னா எல்லார் மனசையும் பாதிக்குது. முக்கியமாக அந்த குழந்தைங்க மனசை தான் பாதிக்குது. இன்றைக்கி அப்படி ஒரு சண்டை நடந்துச்சு. அந்த பிள்ளை தாங்க பாவம், அந்த கற்று கத்துது, எப்பா விட்டுருப்பா விட்டுருப்பா சண்டை போடாதப்பா அப்படின்னு கத்துது. ஆனால் ரெண்டு பேருமே வாயை மூடவே இல்லை. புருஷனும் வாயை மூடலை, பொண்டாட்டியும் வாயை மூடல. அடிபடி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த பிள்ளை போய் எப்படிங்க உட்காந்து ஸ்கூலில் உட்காந்து படிக்கும்? இருக்கிறது ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை. அதோட எதிர்காலத்தை நினச்சாவது இவங்க கொஞ்சம் ஒத்து போகலாம். ரெண்டு பேருமே ஈகோ பிரச்சனை, நீ என்ன பேசுகிறது நான் என்ன கேட்குறது, அந்த மாதிரி ரெண்டு பேருமே சண்டை போடுறாங்க. அந்த இடத்துல பாதிக்கப்படுறது அந்த பாப்பா மட்டும்தான். இதை வந்து புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்க வந்து சண்டை போட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
அவங்ககிட்ட போய் சொல்ல நம்மளால் முடியாது. நீ என்ன சொல்கிறது, எங்கள் வீட்டில் நடக்கிறதா உங்கள் வீட்டில் இல்லையா அப்படின்ட்டுவாங்க. அதனால் இதை பார்க்குறவங்க யாராச்சும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்ல. படபட படபடன்னு ஒரு மாதிரி கோவத்தில் வந்து ஒரு சில ஆணும் பேசுவாங்க, ஒரு சில பெண்களும் பேசுவாங்க. அவங்கெல்லாம் ஒரு நிமிஷம் அந்த கோவத்தை குறைச்சிட்டிங்கன்னா வீட்டில் வந்து நிறைய பிரச்சனைகள் தவிர்க்கலாம். சரிங்களா? என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. ஏதாச்சும் தவறுதல் இருந்தால் சொல்லுங்கள், மாற்றிக்கலாம். ஓகே, ஓகே, பாய்.